வாழ்க வளமுடன். Astro News நண்பர்கள் அனைவருக்கும் இனிய மாலை வணக்கங்கள். இன்றைய பதிவில் மீன ராசியில் பிறந்த நண்பர்களே, நீங்கள் பரம ஏழையாக இருந்தாலும் இந்த ரூட்ல போனா பணக்காரனாவது உறுதி. அப்படிப்பட்ட ரூட்டை பத்தி நம்ம இந்த பதிவுல பார்க்க போறோம். ஸோ பதிவை ஃபுல்லா பாருங்க. நம்ம சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. கூட தர பெல் ஐக்கான பிரஸ் பண்ணி வச்சுக்கோங்க. மேலும் நம்ம சேனல்ல குரு பயிற்சி பலன்கள்லாம் பதிவிட்டாச்சு. பார்க்காதவங்க சேனல்ல போய் பாருங்க, கண்டிப்பா உங்களுக்கு யூஸ்ஃபுல்லா இருக்கும். மீனத்தில் பிறந்த நண்பர்களே, முதல்ல வாழ்க்கையில உங்களுக்கு கஷ்ட நஷ்டம் எப்படி வருது, வெற்றியும் வாய்ப்பும் அதிர்ஷ்டமும் எந்த வழியில கிடைக்கும், இதை தெரிஞ்சுக்கிட்டாலே உங்களோட வாழ்க்கையில நீங்க ஜெயிச்சிட முடியும். அப்படிப்பட்ட விஷயத்துல கஷ்ட நஷ்டம் எப்படி வரும், எந்த விதத்துல விரைய செலவு வரும், அதை தெளிவா புரிஞ்சுங்க. மீனத்திற்கு அதிபதி யாரு? குரு பகவான் தான். உங்களுடைய ராசிநாதன், சுபகிரகம், மற்றவர்களுக்கெல்லாம் நல்லது செய்யக்கூடிய ஒரு கிரகம். அப்படிப்பட்ட குரு 11ல மகரத்துல பலம் இழப்பார், நீசம் அடைவார். அப்போ உங்களுடைய தோல்வி அங்கதான் இருக்கு, உங்களுடைய கஷ்டம் அங்கதான் இருக்கு, உங்களுடைய நஷ்டம் அங்கதான் ஏற்படும். 11ஆம் வீடுன்றது என்னது அப்படின்னா சகோதர சகோதரிகளை குறிக்கும். அப்போ மூத்த சகோதர சகோதரிகளால் நஷ்டமும் கஷ்டமும் ஏற்பட வாய்ப்புண்டு. அந்த மகரத்துல தான் செவ்வாய் உச்சம் அடைவார். நிலத்தால் பிரச்சனை ஏற்பட்டு அது நேர காலங்கள் விரயங்கள் ஏற்பட வாய்ப்பு அதிகம். அடுத்து அந்த மகர ராசி சனிவானுக்குரிய ராசி. அப்போ தேவையில்லாத நோய் பிரச்சனைகள் உங்களை பீடிக்க வாய்ப்புண்டு. உங்களுடைய குடும்பத்தாருக்கு ஏற்படக்கூடிய நோய் பிரச்சனைக்காக தேவையில்லாத மருத்துவ செலவுகள் அதிகரிக்கும். இதுல மறைமுகமான வேலை தொழில் அல்லது நண்பர்களோட உறவுகளோட சேர்ந்து ஒரு தொழில் ஆரம்பிச்சு அந்த தொழிலை அதிக முதல்ல நீங்க பண்ணி அவங்கள நம்பி இழந்துறது போன்ற நிலைப்பாடு ஏற்பட வாய்ப்புண்டு. ஸோ இது எல்லாமே நீங்க விழிப்புணர்வோட இருக்கணும். அதே குருவான் 5ஆம் இட கடகத்துல உச்சம் அடைகிறார். அது உங்களுக்கு மிகப்பெரிய நல்லது செய்யுது. அப்போ உங்களுடைய வெற்றியும் அதிர்ஷ்டமும் லாபமும் உங்களுக்கு கிடைக்கும். அது எந்த விதத்துல கிடைக்கும்? அப்படிப்பட்ட அதிர்ஷ்டம் என்பது உங்களுக்கு ஆன்மீக துறையில், கல்வித்துறை, டீச்சிங் லைன்ல, வெளிநாட்டு வேலை வாய்ப்புல, உணவு சம்பந்தப்பட்ட துறை, டிபார்ட்மெண்ட் ஸ்டோரு, விவசாயம் போன்ற துறைகள்ல உங்களுக்கு அதிர்ஷ்டம் எப்பொழுதுமே காத்து கொண்டிருக்கும். அது எந்த மாற்று கருத்தும் இல்லை. அதே போல அதிசயம் என்றால் வாழ்க்கை துணை விஷயத்துல, காதல் விஷயத்துல ஒரு மிகப்பெரிய ஒரு அதிசயம் உங்களோட வாழ்க்கையில கிடைக்கும். அதே போல சினிமா போன்ற விஷயத்துல வாய்ப்புகள் கிடைக்கும். சமூக ஊடக தளங்களில் உங்களுடைய பெயர் பிரபலமடைவதற்கு வாய்ப்பு உண்டு. ஸோ இதெல்லாமே உங்களுக்கு பொருந்தி வரக்கூடிய சான்ஸ் உண்டு. ஸோ அந்த துறைகள்லாம் நீங்க விட்டுறாதீங்க. உங்களோட வாழ்க்கையில அது கண்டிப்பா நடக்கும்.
சரிங்களா? ஸோ அப்படிப்பட்ட அதிர்ஷ்டம் கிடைக்கும். ஸோ அந்த அதிர்ஷ்டம் கிடைக்கணும்னாலும் அந்த அதிர்ஷ்டத்தின் வாயிலாக நீங்கள் சரியாக அதை பயன்படுத்திட்டா நீங்க பரம ஏழையாக இருந்தாலும் பணக்காரனாவது உறுதி. முதல்ல கஷ்ட நஷ்டம் ஏற்படாம பார்த்துக்கணும். அதுக்கு என்ன வழி நான் சொல்லிட்டேன். அதன் பிறகு உங்களுக்கு அதிர்ஷ்டமும் அதிசயம் நடக்கக்கூடிய வழிகளை நான் சொல்லிட்டேன். அந்த வழிகளில் நீங்க பயணிக்கின்ற பொழுது, அந்த துறையை நீங்கள் தேர்ந்தெடுக்கின்ற பொழுது நீங்கள் பரம ஏழையாக இருந்தாலும் பணக்காரனாவது உறுதி. அதுல எந்த விதமான மாற்று கருத்தும் இல்லை. இந்த பதிவு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, மற்றும் ஷேர் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் வச்சுங்க. அடுத்த சந்திப்போம். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.